நான் ஓட்டுவாடா. நீ ஒன்றும் ஓட்ட வேணாம், வாயை மூடிட்டு பின்னாடி வந்து உட்காரு. போலாமாடா? என்ன சத்தம் கேக்குது? டேய், என்னடா பின்னாடி வந்து உட்கார சொன்னா பின்னாடி கீழே போய் உட்காந்துருக்க? வாயை மூடி பின்னாடி வந்து உட்கார சொன்னா.
ஏன்னா வாடகை வீடு கேட்டு போகும்போது சிரமம் நடக்கும். போனார், வீடை பார்த்தாரு. என்னங்க வீடெல்லாம் நல்லா இருக்கு, ஏதோ கடமுட கடமுட ஒரு சத்தம் கேட்குற மாதிரி இருக்கே, எது எலி இருக்குமா? ஏ, எலி எப்படியா இருக்கும்? எலி நல்லா பாம்பு சார பாம்பு இருக்கிறதுல எலி எப்படியா இருக்கும் அப்படின்னு இருக்கேன். அவன் தெரிச்சு ஓடியே போயிட்டான். எலிக்கே பயந்துருக்கேன், அவன் பாம்பை கொண்டு வந்திருக்கான். எவ்வளவு இன்னொரு ஆள்கிட்ட போய் ஒரு ஐநூறுரூவா கொடுங்க. உடனே என்னை முன்ன பின்ன தெரியாதையா, எப்படி நான் தரது? இல்லைங்க தெரிஞ்ச வீட்டுல வாங்கிட்டேன், அதனால தெரியாது உங்ககிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு இருக்காரு. ஏ பையா, குட்டி பையன் கோடியா, அம்மாட்ட உனக்கு கேசரி கிண்டி தர சொல்வா? வேணாப்பா, நான் ஒழுங்கா இனிமேல் படிக்கிறேன்ப்பா, பள்ளிக்கூடமா ஒழுங்கா போறேன்ப்பா, ப்ளீஸ்ப்பா, வேணாப்பா அப்படின்னு இருக்கான். அப்படின்னா அந்த வீடு கட்ட போறீங்களா? என்னையா கேட்கிற அப்படின்னு. என்னையா போல கல்லு குமிச்சிருக்கீங்க? பூரா என் மனைவி சமைச்ச சாப்பாடுல கிடந்த கல்லு எடுத்து ஓரம் போட்டு வச்சிருக்கா அப்படின்னு. அப்படி கிடக்குங்க, கொடுமோடிமையா சமைக்கும்.
ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க பெல் பட்டன் கிளிக் பண்ணிடுங்க.